ராஜஸ்தானில் மகாபாரத கால அரிய பொருட்கள் கண்டுபிடிப்பு நான்கு ஆயிரம் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ராஜஸ்தானில் மகாபாரத காலத்தைச் சேர்ந்த அரிய வகை பொருட்கள் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டன. அவை நான்கு ஆயிரம் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை என்று அகழ்வாராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். மனித எலும்புகளும் கண்டெடுக்கப்பட்டன. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு. ராஜஸ்தான் மாநிலம் தீக் மாவட்டம் பஹாஜ் என்ற கிராமத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் ஆறு மாத காலமாக தொடர்ச்சியாக அகழ்வாராய்ச்சி பணி நடைபெற்று வருகிறது. இங்கு ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம் என்ற தகவல் படி இந்த கிராமத்தை தேர்வு செய்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டனர். இதற்கு ராஜஸ்தான் அரசு அனுமதி அளித்து இருந்தது. கடந்த ஆறு மாத காலமாக நடைபெற்ற இந்த அகழ்வாராய்ச்சியில் பழமை வாய்ந்த உலோகப் பொருட்கள், சிலைகள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. அவை நான்கு ஆயிரம் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பொருட்கள் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். இதன் மூலம் இந்த பகுதியில் வசித்த மக்கள் நான்கு ஆயிரம் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உலோகப் பொருட்களை பயன்படுத்தியது கண்டறியப்பட்டு இருக்கிறது. மேலும் இந்த உலோகப் பொருட்கள் மகாபாரத காலத்தை சேர்ந்தவை என்றும் மெளரிய மற்றும் சுங்க வம்சத்தை சேர்ந்தவர்கள் இதை பயன்படுத்தி இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா மாவட்டம் பிராஸ் பிராந்தியத்துக்கு அருகே இந்த கிராமம் அமைந்திருக்கிறது. கிமு இரண்டாயிரத்து ஐநூறு காலகட்டத்தை சேர்ந்தவை. இதன் மூலம் இந்த பகுதியில் மேலும் ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டால் இன்னமும் பழமை வாய்ந்த பொருட்கள் கிடைக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இதில் கிடைத்த ஒரு சில பொருட்கள் கிமு இரண்டாயிரத்து ஐநூறு காலகட்டத்தை சேர்ந்தவை என்று நம்பப்படுகின்றன. மேலும் அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்த மனித எலும்புக்கூடு ஆய்வுக்காக இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆய்வின் முடிவில் அந்த எலும்புக்கூடு எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்பது தெரியவரும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். இதேபோல இங்கு கிடைத்த அரிய வகை பொருட்கள் ஜெய்ப்பூர் அருங்காட்சியகத்தில் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில பொருட்கள் இந்த பகுதியில் உள்ள தீக் ஜல் மகாலிலும் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இந்த ஆராய்ச்சி தொடர்பாக அகழ்வாராய்ச்சியாளர்கள் கூறியதாவது: ராஜஸ்தான் மாநில அரசிடம் முறையாக அனுமதி பெற்று ஜனவரி பத்தாம் தேதி இந்த கிராமத்தில் அகழ்வாராய்ச்சி பணியை தொடங்கினோம். தோண்ட தோண்ட அரிய வகை பொருட்கள் கிடைத்தன. இதனால் மேலும் இந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சி பணி மேற்கொள்ள வேண்டும் என்ற உத்வேகம் எங்களுக்கு கிடைத்தது. இங்கு இன்னமும் ஆழமாக தோண்ட தோண்டினால் நமது முன்னோர்களின் பழமை வாய்ந்த காலம் நமக்கு தெரிய வரும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். முன்னதாக ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூர் தாலுகா நவ் கிராமத்திலும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு வரை நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் ஏராளமான பழமை வாய்ந்த பொருட்கள் கண்டறியப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திலும் கீழடியில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் பழங்கால பொருட்கள் மற்றும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட மண்பாண்டங்கள் கண்டெடுக்கப்பட்டன.
இதற்கும் ராஜஸ்தானில் கண்டறியப்பட்ட பொருட்களுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என ஆராய்ச்சியாளர்கள் தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.